நீ என்ன ஜாதி அப்படிம்பார். உடனே கமல்ஹாசன் அவர்கள், வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர் அப்படின்னு பாரதியினுடைய பாடல் வரியை முழுசா சொல்லுவார். நல்லா இருக்கே பாட்டு, யார் எழுதுனது? பாரதி. பாரதியார் பாட்டுலாம் சொல்றியே, படிச்சிருக்கியா? எம்ஏ பிலாசபி படிச்சிருக்கேன். எந்திரிச்சு ஓடிடுவார். ஏன் ஓடுற? அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தால் என் மூஞ்சிலையும் பாரதி பாட்டை எழுதினாலும் எழுதிடுவேன் நீ. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு நடிகருக்கு இன்ட்ரோ சாங்க்கு ஓப்பனிங் பாடலுக்கு மகாகவி பாரதியினுடைய பாடலை பயன்படுத்தின ஒரே இயக்குனர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். பாரதி பாடல் வரிகளை மட்டும் கொடுக்கல தமிழ் சினிமாக்கு, பஞ்ச் டைலாக்கும் கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம்
அதை பேட்ட திரைப்படத்தில் ரஜினி அவர்கள் பேசியிருப்பார்.
எல்லா மேடைகளையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு பேச்சாற்றலும் பாட்டாற்றலும் கொண்ட அன்பு தம்பி லட்சுமி நாராயணன் அவர்கள். அழகு திரைகள் தான் நம்ம பார்க்குற சினிமா, பாட்டு, வண்ணத்திரை, சின்னத்திரை, இதுதாங்க பாரதியை கொண்டு போய் எல்லோரிடமும் சேர்த்தது என்று பேசுவதற்கு வருகிறார். உங்க உற்சாகமான கைதட்டலோடு லட்சுமி நாராயணன். ம் முடியாதுங்க, டைம் இல்லை.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எண்ணும் நிலை வேண்டும், எங்கள் கவி பாரதி எண்ணப்படி வேண்டும், சங்கத்தமிழ் மதுரத்தமிழ் முத்துத்தமிழாக தமிழே என் உயிராகி உணர்வாகி மூச்சாக வேண்டும் என்று அன்னை தமிழை போற்றி பணிந்து, எத்தனையோ பாரதிகள் இந்த உலகத்திலே இருந்தாலும் கூட பாரதி என்று இந்த தமிழ் சமுதாயமே போற்றி கொண்டாடுகிற சிறப்பினை பெற்ற மகா கவிஞனுடைய புகழ் பெரிதும் பரவுவதற்கு காரணமாக இருப்பது எது என்கிற ஒரு கேள்வியை எழுப்பி அதற்கு இந்த சிறியவனுக்கும் ஒரு நல் வாய்ப்பினை வழங்கியிருக்கிற கவிராசன் இலக்கிய கழகத்திற்கும் கவிராசனை கொண்டாடுவதற்காக வந்திருக்கிற கவின்மிகு ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
ஆ ஓ அப்படியா? ஆ அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ம்
பாரதி என்கிற கவிதை புயல் காற்றினை பற்றிய இந்த விவாதத்திலே தலைமை ஏற்றிருக்கிற எங்கள் பேசும் பூங்காற்றிற்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பொதுவாக ஒரு கவிஞனுக்கு மிகப்பெரிய அளவில் தான் மேலேயே ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும், ஒரு நம்பிக்கை.
ம்
தன்னுடைய படைப்பை முதலில் அவன் நேசிக்க வேண்டும், இந்த உலகம் நேசிக்கிறது அப்புறம். பாரதி சொல்றாரு பாருங்க ஒரு கவிதையில, சுவை புதிது பொருள் புதிது வளம் புதிது சொல் புதிது சோதிமிக்க நவ கவிதை என்னாலும் அழியாத மகா கவிதைங்கிறார். யாரோட கவிதையை பத்தி இவர் இப்படி சொல்றாருன்னு பார்த்தா தன்னோட கவிதையை பத்தி தான் சொல்றார். இந்த உலகம் தன்னுடைய படைப்பை நேசிப்பதற்கு முன்பே அவர் நேசித்திருக்கிறார். தான் மேல அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு காதல் பாருங்க. புவி அனைத்தும் போற்றிட வான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழில் ஏற்றும் கவியரசர் தமிழ்நாட்டுக்கு இல்லை எனும் வசை என்னால் கழிந்ததன்றே. அந்த ஒரு கம்பீரம். இந்த பாரதியினுடைய வரிகளை திரையுலகத்துல அன்னிலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்துறாங்க. என்ன காரணம்? தலைப்புல பயன்படுத்துறாங்க, பாட்டுல வருது, எல்லாத்துலேயும் வருது. என்ன காரணம்னா, எப்பேற்பட்ட காலத்திற்கும் தன்னை பொருத்தி கொள்ளுகிற திறம் பெற்றவை பாரதியினுடைய வரிகள். ஒரு திரைப்படத்தினுடைய திரைக்கதை எப்படி இருந்தாலும், அந்த திரைக்கதையினுடைய சூழல் எப்படி இருந்தாலும், அந்த சூழலுக்கும் பொருந்திக் கொள்ளுகிற ஒரு ஆற்றல் பாரதியினுடைய வரிகளுக்கு இருக்கிறது. இப்போ தமிழ் சினிமால நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்காக ஒரு பாட்டு போடுறதை தாண்டி ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டுக்கு மெட்டை வந்து ஒரு படத்துக்காக போடுறது யார்கிட்டேருந்து ஆரம்பிக்குதுன்னா டி கே எஸ் சகோதரர்கள் அவர்கள்ட்டேருந்து ஆரம்பிக்கிறது. அவங்க நிறைய நாடகங்கள் போடுறாங்க. எல்லா நாடகத்தையும் பாரதியினுடைய வரிகளை பயன்படுத்துகிறாங்க. அவர்கள் தயாரித்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல மேனகா அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் சுதந்திரத்தை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிற காலத்தில் பாரதியினுடைய வரிகளை அந்த ப படத்தில் வைக்கிறாங்க ஒரு பாட்டில். என்ன பாட்டு? வரி என்ன தெரியுங்களா? வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே என்று அந்த வரிகளை வைக்கவில்லை, திணிக்கிறார்கள் படத்தில். ஏன் திணிக்கிறார்கள்ங்கிற வார்த்தையை சொல்றேன்னா, அப்போ பாரதியினுடைய வரிகளை பயன்படுத்துவதற்கு தணிக்கையில தடை.
ம்
ஆனா அதை மீறி அந்த பாட்டை அந்த வரியை அந்த படத்துல வைக்கிறாங்க. அதற்கு பிறகு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல என்ன
அது இந்த பள்ளி மாணவர்கள் பாடுற மாதிரி வச்சிருப்பாரு.
பள்ளி மாணவர்கள் பாடுற மாதிரி அந்த காட்சி.
ஆமாம், அந்த
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நவயுகன் கீதாச்சாரம் அப்படிங்கிற திரைப்படத்தில் பாரதியினுடைய வரிகள் பயன்படுத்தப்படுது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல உத்தமபுத்திரன் ஒரு படம், சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சது இல்லை, அதுக்கு முன்னால வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அதுல பி யு சின்னப்பா அவர்கள் செந்தமிழ் நாடெனும் போதினிலேங்கிற பாட்டை முதல் முறையா அந்த பாட்டை நம்ம எதுல பார்க்குறோம் அப்படின்னா தமிழ் சினிமால அந்த படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்த உத்தமபுத்திரன். இது எல்லாத்துக்கும் பிறகு எல்லா திரைப்படங்களும் பாரதியினுடைய வரிகளை பயன்படுத்துவதற்கு காரணமாக அமைந்த ஒரு படம் என்ன தெரியுங்களா? நாம் இருவர்னு ஒரு படம்.
ம்
அதாவது சுராஜ் அண்ட் சன்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் பாரதியினுடைய குடும்பத்துக்கிட்டேருந்து அறநூறு ரூபா கொடுத்து பாரதியினுடைய பாடல் வரிகளை பூரா வாங்கிடுறாங்க. அந்த உரிமைகளை, ரைட்ஸை வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறம் அதை ஏவிஎம் நிறுவனத்திட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துடுறாங்க. இப்போ ஏவிஎம்கிட்ட அந்த உரிமை இருக்கு. அப்ப நாம் இருவர் படத்துல பாரதியினுடைய பாடல்கள் பயன்படுத்தப்படுகிறது.
ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று.
அந்த காலகட்டத்தில் டி கே சி அவர்களும் எழுத்தாளர் கல்கி அவர்களும் சேர்ந்து பாரதியினுடைய பாடல்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், எல்லாரும் பாரதியினுடைய வரிகளை பயன்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்தவுடன் பாரதியினுடைய பாடல்கள் எல்லோருக்குமானதாக ஆக்கப்படுகிறது.
ம்
அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்தியாவுக்கும் விடுதலை கிடைக்கிறது, தனியாரிடத்திலே இருந்த பாரதியினுடைய பாடல்களுக்கும் விடுதலை கிடைக்கிறது. பாரதியினுடைய புகழை பெரிய அளவிலே எளிய மனிதர்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்த ஒரு பெருமை இயக்குனர் சிகரம் கே.பாலச்சந்தர் அவர்களுக்கு இருக்கு.
ம்
வறுமை நிறம் சிகப்புன்னு ஒரு படம். அதுல கதாநாயகன் ரங்கன்கிற ஒரு கதாபாத்திரம், பாரதியினுடைய ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகன். இந்த கதாபாத்திரமே வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய ஒரு இளைஞன். அந்த இளைஞனுடைய கதாபாத்திரமே எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா பாரதியினுடைய ஒற்றை வரியை வச்சுதான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். என்ன வரி? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ. இதை வச்சுதான் அந்த படமே, அந்த கதாபாத்திரம், அந்த திரைக்கதையே. அப்போ சலூன் கடையில் உட்காந்துருப்பார், முடி வெட்டுறதுக்காக வருவார் தேங்காய் சீனிவாசன் ஷேவ் பண்ணுறதுக்காக. அப்போ வழக்கமாக அவருக்கு ஷேவ் பண்ணுற ஆள் இருக்க மாட்டார், செல்வராஜ் இவர் தான் இருப்பார், ரங்கன், அதாவது கமல்ஹாசன் அவர்கள் கதாநாயகன். நீ என்ன ஜாதி அப்படிம்பார். உடனே கமல்ஹாசன் அவர்கள், வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர் அப்படின்னு பாரதியினுடைய பாடல் வரியை முழுசா சொல்லுவார். நல்லா இருக்கே பாட்டு, யார் எழுதுனது?
பாரதி பாரதியார் பாட்டெல்லாம் சொல்றியே, படிச்சிருக்கியா? எம்ஏ பிலாசபி படிச்சிருக்கேன். எந்திரிச்சு ஓடிடுவார். ஏன் ஓடுற? அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தா என் மூஞ்சிலையும் பாரதி பாட்டை எழுதினாலும் எழுதிடுவேன் நீ. இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கிற போது எந்த அளவுக்கு கமல்ஹாசன் அவர்கள் வர்றாரு அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு எளிய மனிதர்கள்ட்ட போய் சேருது திரையில வரக்கூடிய இந்த காட்சியில. சிந்து பைரவின்னு ஒரு படங்க, ரெண்டு பாட்டு பாரதியினுடைய புகழை பேசக்கூடிய பாட்டு. ஒன்று, மோகம் என்னும் தீயில் என் மனம் வெந்து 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 உருகும் அப்படின்னு. இந்த பாடல் வந்ததற்கு பிறகுதான் அந்த சிந்து பைரவி படத்தினுடைய திரைக்கதையே மாறும் மொத்தமாக. அந்த படத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோக்கு இன்ட்ரோடக்ஷன் சாங் எழுதுறதுக்கு என்ன பாடுபடுறாங்க ஒவ்வொருத்தரும். ஆனால் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு நடிகருக்கு இன்ட்ரோ சாங்க்கு ஓப்பனிங் பாடலுக்கு மகாகவி பாரதியினுடைய பாடலை பயன்படுத்தின ஒரே இயக்குனர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற பாட்டு.
ம்
மனதில் உறுதி வேண்டும்,
அதே மனதில் உறுதி வேண்டும் என்கிற தலைப்புல பின்னால படமும் எடுத்தார் அதே இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள்.
மனதில் உறுதி வேண்டும்.
நடுவர் அவர்கள் சொன்னாங்கல்ல அச்சமில்லை அச்சமில்லை பாட்டை பத்தி, அந்த அச்சமில்லை அச்சமில்லைங்கிற தலைப்பிலையும் திரைப்படம் எடுத்தவர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள்.
ம்
ரகுவரன் அவர்கள் நடித்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து ஏழாவது மனிதன். அதுல பாரதியினுடைய பாடல் வரிகளை தான் முழுவதுமா பயன்படுத்தியிருப்பாங்க. அதுல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாடல் வரி அப்படின்னா காக்கை சிறகினிலே. அந்த காக்கை சிறகினிலேங்கிற பேர்லையும் பின்னால படம் வந்தது, நந்தலாலா அப்படிங்கிற பேர்லையும் பின்னால படம் வந்தது.
அதுவும் அந்த ஏழாவது மனிதன் படத்தில் கேஜே ஜேசுதாஸ் பாடியிருப்பார் அந்த பாட்டை.
பொதுவா இந்த பாரதியினுடைய அந்த பாடலை வந்து எல்லாரும் தமிழ் சினிமாவில் எடுத்து பயன்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பாரதி பாட்டை எழுதும் போதே இது என்ன ராகத்தில் பாடப்பட வேண்டும், என்ன இலக்கணத்திலே இது இருக்க வேண்டும் அப்படின்னு இசையோடும் யாப்போடும் அந்த பாடலை எழுதி வைத்திருக்கிறார் அன்னைக்கே.
ம்.
அதனால தான் எல்லாரும் பயன்படுத்தினாங்க. ஆனா அவர் என்ன ராகத்தில் எழுதணும்னு எழுதிட்டாரு. ஆனா இசையமைப்பாளர்கள் என்ன பண்ணாங்க, ஒரே வரியை எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராகத்தில் அந்த பாட்டை போட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு பாட்டு சொல்லலாம், மங்கியதோர் நிலவினிலே கனவினிது கண்டேன் அப்படின்னு ஒரு வரி. இந்த வரியை எடுத்துக்கிட்டு எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்கள் ஒரு மாதிரி போடுறாரு அந்த பாட்டை, அவர் ஒரு பாணியில. திரையிசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் ஒரு பாணியில போடுறாரு, சங்கர் கணேஷ் அவர்கள் ஒரு பாணியில போடுறாரு, எல் வைத்தியநாதன் அவர்கள் ஒரு பாணியிலே போடுகிறார். அந்தமான் கைதிங்கிற திரைப்படம், அதுல காணி நிலம் என்கிற ஒரு பாடல். மணமகள், அதுல சின்னஞ்சிறு கிளியே என்கிற பாட்டு. அதே மாதிரி நம்ம திரைத்துறையில விரவி காணப்படக்கூடிய பல வார்த்தைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே பாரதி கொடுத்தது தான். சுட்டுமிழி சுடர், அதை எடுத்துக்கிட்டு நா முத்துக்குமார் அவர்கள் சுட்டுமிழி சுடரேன்னு எழுதியிருப்பார்.
நீங்க நம்மகிட்ட முதல்ல சொல்லலையா நீங்க சொன்னீங்க?
கண்ணம்மா, செல்லம்மா, காற்று வெளியிடை, சித்திரம் பேசுதடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால், ஓடி விளையாடு பாப்பா, சின்னஞ்சிறு கிளியே, எல்லாமே பாரதி கொடுத்தது.
ம் ம்
பாரதி பாடல் வரிகளை மட்டும் கொடுக்கல தமிழ் சினிமாக்கு, பஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம் ம்
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு ஒன்று எழுதினார்ல பாரதி.
ம்
பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, அதை பேட்ட திரைப்படத்தில் ரஜினி அவர்கள் பேசியிருப்பார் ஓப்பனிங்ல.
இன்னைக்கு டிஷர்ட்லேயே மாட்டிட்டு அலையிறாங்க நம்ம ஆளுங்க.
எது நடக்கும்?
டிஷர்ட்டில் அதை வந்து வாசகமாக பிள்ளைங்க போட்டு போகிறாங்க. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பாரதியுடைய மீசையை மட்டும் அதில் போட்டு.
ஆமா, அதற்கு முன்னாடி மகாநதி திரைப்படத்திலையும் கமல்ஹாசன் அவர்கள் அதை பயன்படுத்தியிருப்பாரு.
ம்
என்னை நோக்கி பாயும் தோட்டால கௌதம் வாசுதேவ மேனன் அந்த டைலாக் பேசியிருப்பாரு. கோ இரண்டாவது பாகத்துல பாபி சிம்ஹா அதை பேசியிருப்பார். இவ்வளவு பேர் இந்த ஒற்றை வசனத்தை, பாரதி சொன்ன ஒற்றை வரியை பஞ்ச் டைலாக்காவே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு பாரதியினுடைய வரிகள் இருந்திருக்கிறது.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நேர்கொண்ட பார்வை, இது பாரதி புதுமை பெண் அப்படிங்கிற தலைப்பின் கீழே எழுதின ஒரு பாட்டு, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை. இது படமா வந்துச்சு. அது போக அந்த படத்துல வந்த மூன்று பெண் கதாபாத்திரங்களும் பாரதியினுடைய சிந்தனைகளை மையமாக வச்சுதான் அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டது. இளமை ஊஞ்சலாடுகிறது படம் எல்லாரும் பார்த்துருப்போம். என்னடி மீனாட்சின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு துவங்கும் போதே வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா மார்பு துடிக்குதடி அப்படின்னு தான் ஆரம்பிக்கும்.
வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா மார்பு துடிக்குதடி.
இதே வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா மார்பு துடிக்குதடிங்கிறத எடுத்து பல ஆண்டுகளுக்கு பிறகு சேது திரைப்படத்துல இதயத்தை அறுக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு இறுதி காட்சி, கிளைமேக்ஸ், அதை பார்த்தாலே தாங்க முடியாது. அந்த இடத்துலையும் இதே வரியை இசைஞானி இளையராஜா அவர்கள் பயன்படுத்தியிருப்பார். அஞ்சாதே படம், அதுல அச்சம் தவிர நையப்புடை அப்படின்னு புதிய ஆத்திச்சூடியில் வரக்கூடிய வரிகளை வெவ்வேறு வரிகளை எடுத்து தொகுத்து அந்த பாடல் கொடுக்கப்பட்டிருக்கும். இது எல்லாத்துக்கும் மேல கை கொடுத்த தெய்வம்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்
அந்த படத்துல எஸ்எஸ்ஆர் வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்தவர், கே ஆர் விஜயா மகாராஷ்டிரா. ரெண்டு பேருக்கும் காதல் திருமணம், கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை சிவாஜி கணேசன் அவர்கள் பார்ப்பார். இவர்கள் இதே போல் எப்போதுமே இன்பமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு திரும்புவார். சுவரில் பாரதியினுடைய படம் மாட்டிருக்கோம். உடனே சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்லுவார், ஐயா பாரதி, ஏக இந்தியா உருவாக வேண்டும் என்று நீ கண்ட கனவு இப்போது பலித்து கொண்டிருக்கிறது ஐயா. வடகோடியிலே பிறந்த ஒருத்தி, தென்கோடியிலே பிறந்த ஒருத்தன், இவர்கள் இருவரும் இதயத்தால் இணைந்தால் அவர்களிடத்திலே சாதி ஏது, மதம் ஏது, மொழி ஏது, அவர்களை பிரிப்பதற்கு வழிதான் ஏது? ஐயா உன் புகழ் வாழ்க, ஐயா உன் புகழ் வாழ்க.
சிந்து நதியின் மிசை நிலவினிலே.
இதுக்கு மேல பாரதியுடைய புகழை நீங்க வந்து வேற எது மூலமா கொண்டு சேர்த்த முடியுமா? கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்துல வ உ சிதம்பரனார் அவர்கள் தன்னுடைய உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு இறுதி தருணம் தன் வாழ்க்கையில. அப்போ மனைவியுடைய மடியில படுத்திருப்பார். தாகம் தாகம் அப்படிம்பார். வ உ சிதம்பரனார் அவர்களுடைய மனைவி தண்ணி கொண்டு வரவா அப்படிம்பாங்க. அந்த தாகம் இல்லை, சுதந்திர தாகம்.
சுந்தரதாகம்.
சுதந்திர தாகம் என்னை சுட்டெரிக்கிறது. இந்த சுதந்திர தாகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் அந்த அமர கவி மகாகவி பாடிய பாடலை பாடு என்று மனைவியை பார்த்து கேட்பாரு. அப்பதான் அவங்க பாடுவாங்க, என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அப்படின்னு.
சுட்டெரிக்கிறது, தண்ணீரால் தணியாது. எங்கே அந்த பாட்டு? மகாகவியின் பாட்டு, அந்த அமரகவி பாரதியின் பாட்டு. அதை பாடு, அப்போதுதான் என் தாகம் தணியும். நான் தாகமாக இருக்கிறேன், பாடு.
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்.
பார்க்கிற போது அப்படியே மெய் சிலிர்க்கும் இந்த மாதிரியான காட்சிகளை திரைத்துறையில் நம்ம சினிமாவில் வந்து பார்க்கிற போது. எல்லாத்துக்கும் மேலே கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் எஸ் வி சுப்பையா அவர்கள் பாரதியார் நடிச்சிருப்பார், எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு பாரதிக்கு இதை விட யாராலும் நியாயம் சேர்க்க முடியாது என்று சொல்லுகிற அளவிற்கு அதை நடிச்சது யாருன்னா பாரதி என்கிற திரைப்படத்திலே சாயாஜி ஷிண்டே என்கிற ஒரு மராத்தி நடிகருங்க.
காங்கிரஸ் மாநாட்டில் பெண், அவள் என்ன செய்ய போகிறாள்?
ஆணாகிய நீ என்ன செய்து விட்டாய்? முகத்துக்கு இரண்டு கண்களாய் போலத்தான் ஆணும் பெண்ணும்.
தமிழே தெரியாது, தமிழே தெரியாது. அவர் நடிச்சிருப்பார் பாருங்க அந்த திரைப்படத்தில். ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு காட்சியும் அப்படி இருக்கும். அதுல சுரேந்திரநாத் ஆரியான்னு ஒரு சுதந்திர போராட்ட வீரர் சிறைக்கு போவார். சிறைக்கு போயிட்டு வந்தவர் பாரதியினுடைய இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்ட பதினான்கு பேர்கள் அவரும் ஒருத்தர், சுரேந்திரநாத் ஆரியா என்கிற சுதந்திர போராட்ட வீரர்.
ம் ஒளி வச்சிடுறேன்.
அப்போ படத்தினுடைய முதல் காட்சியே இதுதாங்க. பாரதி திரைப்படத்தில் முதல் காட்சியே இதுதான். பாரதியினுடைய அங்கே உடல் இருக்கும், பதினாலு பேர் இருப்பாங்க. அப்போ ஒரு வசனம் வரும், சுரேந்திரநாத் ஆரியா, அதாவது நிழல்கள் ரவி அவர்கள் அந்த கதாபாத்திரத்தை பண்ணியிருப்பார். அவர் பேசுவார், இவன் வாழ்ந்த காலத்தில் இவன் வாழ்ந்த காலத்தில் இவனை ஓட ஓட விரட்டி பட்டினி போட்டு பரிகாசம் செய்ததற்காக இந்த சமுதாயம் என்றைக்காவது ஒரு நாள் இரத்த கண்ணீர் வடித்துத்தான் தீர வேண்டும். இந்த உலகமே திரண்டு நின்று அழுது இவன் பாடிய பாடல்களை பாடி நடைபெற வேண்டிய இந்த இறுதிச் சடங்கு ஏதோ அனாதை பிணத்திற்கு நடப்பதை போல வெறும் பதினான்கு பேர்களுக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருப்பதற்கு இந்த சமுதாயம் என்றைக்காவது ஒரு நாள் வருந்தித்தான் தீர வேண்டும். ஏன் இவனுக்கு வெறும் பதினான்கு பேர் தான் கிடைத்தார்கள்? ஏன் இவனுக்கு வெறும் பதினான்கு பேர் தான் கிடைத்தார்கள்? இந்த உலகத்திலே மனிதர்கள் எங்கே போனார்கள்? இதற்கெல்லாம் என்ன காரணம்? இவனது அறிவா அல்லது நெருப்பா அல்லது இவனிடத்திலே இருந்த நெருப்பா? சொல்லடி சிவசக்தி, ஏன் இவனை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ என்று அந்த காட்சி முடியும். இப்போ வரைக்கும் இதற்கு இணையா நீங்க ஒரு காட்சியை வேற ஏதாவது ஒரு வடிவத்தில் திரைமொழியை தவிர உங்களால் பார்த்து விட முடியுமா?
இந்த மகாபுருஷன் வாழ்ந்த காலத்தில் இவனை ஓட ஓட விரட்டி பட்டினி போட்டு பரிகாசம் செய்ததற்காக இந்த சமுதாயம் என்றைக்காவது ஒரு நாள் வருந்தித்தான் தீர வேண்டும். உலகம் முழுதும் திரண்டு நின்று இவன் பாடிய பாடல்களை பாடி அழுது நடைபெற வேண்டிய இந்த இறுதிச் சடங்கு இன்று வெறும் பதினான்கு பேர்களுக்கு மத்தியில் ஏதோ ஒரு அனாதை பிணத்துக்கு நடப்பதைப் போல நடைபெறுவதற்கு இந்த உலகம் என்றாவது ஒரு நாள் இரத்த கண்ணீர் வடித்துத்தான் தீர வேண்டும். ஏன் இவனுக்கு பதினான்கு பேர் தான் கிடைத்தார்கள்? நமது சமுதாயத்தில் மனிதர்கள் எங்கே தொலைந்து போனார்கள்? இதற்கெல்லாம் என்ன காரணம்? இவனது அறிவா அல்லது இவனிடத்தில் இருந்த நெருப்பா?
நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, ஏன் இவனை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்ட?
என்கிற ஒரு கேள்வியை கேட்டு இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அதே அதே பாரதி திரைப்படத்தை வரக்கூடிய ஒரு வசனம் தான். பாரதிகள் ஒவ்வொரு நாட்டிலும் பிறந்து கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலும் பிறந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஆனால் அவர்களை இந்த சமுதாயம் தொடர்ந்து விரட்டி அடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. பாரதிகளை பின்பற்றாவிட்டாலும் பரவாயில்லை, பாரதிகளை பின்பற்றாவிட்டாலும் பரவாயில்லை, பாரதிகளை அங்கீகரியுங்கள், பாரதிகளை அங்கீகரியுங்கள். எதிர்கால விடுதலையினுடைய திறவுகோல் அவர்களின் கையில்தான் இருக்கிறது என்று சொல்லியிருப்பார். அதையே என்னுடைய பேச்சினுடைய நிறைவாக நான் சொல்லி, நேரத்தினுடைய அருமை கருதி இன்னும் நிறைய செய்திகள் இருந்தாலும் கூட, பாரதியினுடைய புகழ் பெரிதும் பரவ காரணம் அழகு திரைகளே என்கிற ஒரு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டுமாய் கேட்டு மிக அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகு திரைகளே அப்படின்ற அந்த தலைப்பில் இவரே ஒரு நடிகராக மாறிட்டார். அவரே கமலஹாசனா பேசுகிறாரு, அவரே நிழல் ரவியா பேசுகிறாரு, அவரே இன்னொரு பாரதியாக மாறி அப்படியே தனக்குள்ளே அந்த வசனங்களை எல்லாம் கொண்டு வந்து தன்னுடைய வழக்கமான பாணியை விட ரொம்ப சிறப்பாக இன்றைக்கு லட்சுமி நாராயணன் தன்னுடைய பேச்சை பதிவு செய்திருக்கிறார். அந்த காக்கை சிறகுனிலே நந்தலாலா ஜேசுதாஸ் வாய்ஸில் இந்த பாரதியுடைய வரிகளை அவர் உள்வாங்கி பாடியிருப்பார் பாருங்க. உண்மையிலேயே இசைக்கு மொழி கிடையாது என்பதை அந்த பாட்டு வரியில நம்மளால உணர முடியும். அவர் தமிழ் கிடையாது இல்லைங்க, மலையாளத்துக்காரர் தான். ஆனால் பாரதி அவ்வளவு அழகா உள்வாங்கி பார்க்கும் மரங்களிலெல்லாம் நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையாங்கும் போது அப்படி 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 கொண்டு வருவார் பாருங்க. எனக்கு பாட வராது, இவர் பாடியிருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். கை கொடுத்த தெய்வம் படத்துல சிவாஜி கணேசன் பாரதியா வருவார் பாருங்க. அடாடாடாடா, சிவாஜி என்னங்க மனுஷன் வரலாம், இப்படியா ஒருத்தர் பிறப்பார். வஉசினா அவர் தான் வஉசி, கட்டபொம்மன்னா அவர் தான் கட்டபொம்மன், பாரதினா அவர் தான் பாரதி, திருநாவுக்கரசர்னா அவர் தான் திருநாவுக்கரசர். இப்படி ஒரு தமிழ் நடிகன் இந்த மண்ணில் பிறந்தான் என்பதை இனி வரும் தலைமுறை நம்பவே முடியாதுங்கிற அளவுக்கு பாரதியாரா சிவாஜி நடிச்சிருப்பார் பாருங்க. அந்த ஒரு பாட்டுக்கு வருவார், சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரணன் நாட்டிலம் பெண்களுடனே அப்படிங்கிற பாட்டுல அப்படி அவர் ஒரு பெருமிதமா பார்ப்பார் பார்த்தீங்களா. அந்த சிவாஜியோடைய முகத்தை மறக்கவே முடியாது. பாரதியார் அப்படியே மனசுக்குள்ள பச்சைக்குன்னு ஒட்டிக்கிட்டார். இந்த இடத்துல அவருக்கு அந்த படத்துல ஒரு பரு கூட இருக்கும். அவ்வளோ க்ளோஸ்அப்பில் அந்த அந்த நிலாவுக்கு நடுவில் அப்படியே கம்பீரமாக உட்காந்துருப்பார். உண்மையிலே பாரதி இந்த பாட்டை எழுதும் போது இவ்வளவு பெருமிதத்தோடு தான் எழுதுனா அப்படிங்கிறத நம்மளை நம்ப வைப்பார். அதில் அந்த கொரியோகிராஃப் பண்ணியிருப்பாங்களா, அதோடைய அழகு என்ன தெரியுமா? கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி மெற்றிலைக்கு மாறுகொள்வோம்னு சொல்லும் போது அந்த மராட்டியராகவும் அவர் தான் வருவார்.
இந்த கேரளாக்காரரும் அவராக தான் வருவார். அந்த தந்தத்தை கொடுப்பாரு வெற்றிலையாமா. அந்த இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களில் இருக்கிற அந்த வேஷத்தையும் சிவாஜியே தான் போட்டிருப்பார். ஒன்று கூட வித்தியாசமாகவே இருக்காது. அப்படியே அந்த இத்தி இந்தியா என்பது, இந்தியன் என்பது ஒன்றுதான், நாம் ஒருவனே இந்தியாவின் அத்தனை மனிதர்களாகவும் மாற முடியும் என்கின்ற அந்த பாரதியின் கற்பனையை அந்த இயக்குனர் அவ்வளோ அழகாக பதிவு செஞ்சிருப்பார். ஏன்னா கண் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம எல்லாமே ஒன்று தான் பாரதி எழுதுனா இல்லையா? அதனால் அந்த ஒவ்வொரு வரியிலையும் வரக்கூடிய அந்தந்த மாநிலத்து மனிதனாகவும் சிவாஜியே வருவார். இதில் என்ன பெரிய ஆச்சரியம்னா, சிவாஜி இத்தனை பேராக நடித்தார்ல, ஆனால் அவர் பாரதியாரால் ரொம்ப ஈர்க்கப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுகளில் மகாகவி பாரதியாருக்கு எட்டயபுரத்தில் ஒரு மிகப்பெரிய பாரதி விழாவை என்னுடைய சொந்த செலவில் நடத்தப் போகிறேன் என்று சொல்லி சென்னையிலிருந்து நூறு காரில் வந்திருக்கிறாங்க. நூறு கவிஞர்களை நூறு காரில் வர வச்சு பாரதியாருடைய பாடல்களையும் கையில் ஒரு படத்தையும் வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டே வந்திருக்காங்க. நானூறு மைல் தூரத்துக்கு தமிழ்நாட்டில் வந்த முதல் ரோடு ஷோ அதுதான். சென்னையிலிருந்து எட்டயபுரம் வரைக்கும் வரிசையாக இந்த மக்கள்லாம் அரண்டு போயிட்டாங்களாம். ஒன்று ரெண்டுன்னு அந்த ஆர்டர் படி வந்திருக்கு, மாறவே இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நூறு கார் வரிசையாக பாரதியுடைய பாட்டை பாடிக்கிட்டு பாரதியாருடைய படத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மிகச்சிறந்த எல்லா தமிழறிஞர்களும் கீவாஜாலேருந்து மாப்போசியிலிருந்து எல்லாருமே அந்த இதில் கலந்து இருக்கிறாங்க. அந்த விழாவை தொடங்கி வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அப்போ முதல்வராக இருக்கிறார். இந்த விழாவெல்லாம் முடிச்சிட்டு கடைசியாக பேச வந்த மபொசி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இத்தனை நாள் இவர் சிவாஜி கணேசன் என்று அழைக்கப்பட்டார், ஆனால் பாரதி விழாவை இவ்வளவு பிரம்மாண்டமாக நடத்திய காரணத்தினால் இனிமேல் இவர் பாரதி கணேசன் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு பாரதியாருடைய அந்த கதாபாத்திரம் சிவாஜிக்குள்ளே அப்படி ஒரு மன எழுச்சியையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சினிமான்னு நம்ம சாதாரணமாக கடந்து போயிடவே முடியாது. பாரதியுடைய எழுத்துக்களை வாசிக்க முடியாதவன், எழுத படிக்க தெரியாத பாமரர்கள், இலக்கியத்தின் மேலே கவிதையின் மேலே கொஞ்சம் கூட ஈடுபாடு இல்லாதவர்களை கூட கட்டி இழுத்து பாரதியை பார்க்கவும் கேட்கவும் வைத்த ஒரு மிகப்பெரிய ஆயுதம் சினிமா தான். ஏன்னா நம்ம உடம்புல சிவப்பு அணு வெள்ளை அணு மட்டும் இல்லை, சினிமா அணுவும் சேர்ந்து தான் இருக்குது. நல்ல சினிமா வந்து பாரதிக்கு கொடுத்த ஒரு வெளிச்சம் ரொம்ப அற்புதமானது. பழைய படங்கள்னு மட்டும் இல்லை, இப்போ அமரன் ஒரு படம் வந்தது, சிவகார்த்திகேயன் படம். சிவகார்த்திகேயன் மற்ற மாநிலத்து இராணுவ வீரர்களோட தான் போய்கிட்டு இருப்பார். அவங்களாம் அந்த மொழி தெரியாதவங்க தான். ஆனால் ஒரு அச்சப்படக்கூடிய சூழல் வரும்போது இந்த நேரத்தில் நம்ம இதை எப்படி எதிர்கொள்ளணும்னு அந்த கையில் எல்லாரும் அந்த துப்பாக்கியை அந்த வேனில் வச்சுக்கிட்டு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு எல்லாரும் சேர்ந்து அந்த கோரஸாக சொல்லும்போது நம்மளை அறியாமே நமக்கு அப்படியே அந்த ரோமங்கள் எல்லாம் புல்லரித்து நிற்கும். எந்த காலகட்டத்தில் பாரதியை பாடினாலும் அவன் அச்சமற்ற ஒரு மனநிலை எப்படி தர முடிகிறது?
அதே பாட்டை வீட்லேயும் பாடுவார். அவங்க பொண்ணுக்கிட்ட எப்பயும் தைரியமாக இருக்கணும், துணிச்சலாக இருக்கணும்னு சொல்லும்போது இந்த பாட்டை தான் சிவகார்த்திகேயன் தன் மகளுக்கு சொல்லி கொடுப்பார் என்றால் எல்லா சூழ்நிலையிலையும் எப்படி பாரதியை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சாயாஜி ஷிண்டேன்னு அந்த பாரதி படத்தில் நடிச்சார் பாருங்க. என்னங்க தமிழ்நாட்டில் ஒருத்தர் கூட இல்லையா பாரதியார் நடிக்க, நமக்கு ரொம்ப கேள்வி இருந்தது. ஆனால் அந்த ஆள் அவ்வளவு சூப்பராக பண்ணியிருப்பார். ரொம்ப அந்த கழுதையை தூக்கி கொஞ்சும் போதெல்லாம் பாரதியே நிஜமாக அப்படி தான் கொஞ்சிருப்பானா அப்படின்னு. தேவயாணி அவங்கள நேற்று நாங்கள் அந்த விழாவில் பார்த்தோம். எனக்கு தேவயானியே தெரியல, செல்லம்மா பாரதி தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா எத்தனை கேரக்டர் அந்த அம்மா நடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் கூட செல்லம்மானா இப்படி தான் இருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு உருவகத்தை அந்த சினிமாவின் மூலமாக நமக்குள்ளே தர முடியுதுல்ல.
நிவேதிதா தேவியை சந்திச்ச பிறகு புதிய பாரதியா திரும்பி வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க நீங்க?
மனைவியை சமமா மதிக்காம மூர்க்கத்தனமா உன்னை நான் எத்தனை முறை அடிச்சிருப்பேன். என்னை மன்னிச்சிருச்சு இல்லம்மா.
இந்த சாயாஜி சிண்டேலாம் அடுத்து ஒரு படத்தில் வில்லனா நடிக்கும் போது எனக்குலாம் பதட்டமாக இருந்தது. ஏன் நீலாம் அந்த ஒரு படம் நடிச்சுட்டு போயிருந்துருக்கலாம்ல, நீ போய் வில்லனா, பாரதி போய் வில்லனா நடிக்கலாமா? நமக்கு அவர் நடிகருங்கிறத மறந்துருச்சு. பாரதி எதுக்கு இப்படி வில்லனா நடிச்சிட்டு இருக்கிறான்? ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு நம்மளால ஜீரணிக்கவே முடியல அவர் வில்லனா நடிக்கும்போது. அப்புறம் தான் இவர் நடிகர் தானே, ஒன்றும் பாரதி கிடையாது அப்படின்னு நம்மளே ஒரு ஆசுவாசப்படுத்துகிற ஒரு சூழல் வந்தது. கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன்னு ஒரு படம், அப்படியே அந்த சினிமாவே ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். அப்பாஸுக்கும் தமிழ் தெரியாது, ஐஸ்வர்யா ராய்க்கும் தமிழ் தெரியாது. ஆனால் சுட்டுமிழி சுடரே கண்ணம்மா சூரிய சந்திரரோங்கிற பாட்டை அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற அந்த பின்னணியில் காண்பிக்கும் போது, அந்த இசையோடு அந்த காட்சியோடு காண்பிக்கும் போது நம்ம மனசுக்குள்ள அப்படியே தங்கி விடுகிறது என்றால் அழகு திரைகள் நம்முடைய பாரதியை இன்னும் மிகப்பெரிய வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது.